நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி இருபத்தி ஐந்து. செண்பகம் உள்ளே நுழையவும் முத்துப்பாண்டியையா வெளியே வரவும் சரியாக இருந்தது. வந்தவர் ஒரு சில நோட்டு புத்தகங்களுடன் இவளுக்கு எதிர்ப்புறம் இருக்கும் திண்ணையில் அமர்ந்தார். யோசனையுடன் அவளையே பார்த்து கொண்டிருந்தவள் கேட்கலாமா வேண்டாமா என்று கேள்வி வட்டமிட்டபடி இருக்க, சரி கேட்டிடுவோம் என்று முடிவு செய்து பெரியய்யா என்று இவள் அழைக்க, இவளை நிமிர்ந்து பார்த்தவர் புன்னகைத்துவிட்டு, என்னம்மா இது வெளியாளுங்க மாதிரி ஐயா போட்டு கூப்பிடுற, வேற எப்படி கூப்பிட? பெரியப்பா சித்தப்பா இல்லைன்னா செல்வி மாதிரி மாமான்னு சொல்லிடு என்று அவர் இவளை தள்ளி நிறுத்தாமல் உறவாய் நினைத்து கூற இவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. சரி மாமா என்று மகிழ்வுடன் தலையாட்டினார். ஆ, அப்படி கூப்பிட்டு பழகு. சரி இப்போ சொல்லு, என்னத்துக்குமா என்ன கூப்பிட்ட? அது வந்து எனக்கு ஏதாவது இங்க வேலை கிடைக்குமா? அவள் தயங்கி கேட்டுவிட யோசனையோடு அவளை பார்த்தவர் வேலையா என்று இழுத்து கூறிவிட்டு, உன்னை பார்த்தா படித்த பிள்ளையாட்டம் தெரியுது, உனக்கு இங்கே என்ன வேலை இருக்க போகுது என்று அவர் தயங்க, ஆமாம் ஆமாம், பெரிய கலெக்டர் படிப்பு, ஏன் ஊரில் மட்டும் நான் படித்த படிப்புக்கு அப்படியே வரிசை கட்டி வந்து வேலை தரேன்ட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நின்றாங்க என்று நொந்தவள் அதை வெளிக்காட்டு கொள்ளாமல், எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏதாவது மளிகை கடையோ இல்லை துணி கடையோ எதுவாக இருந்தாலும் என்று இவள் கூற, ம் சரிம்மா கதிர்கிட்ட சொல்கிறேன், ஏதாவது ஏற்பாடு செய்வான் புன்னகையோடு அவர் தலையாட்ட சரி என்று அவள் அருகில் வந்தவர் என்ன பண்ணுறீங்க என்று கேட்டாள். கணக்கு வழக்கு தான், வேற என்ன, இந்த பில்லை வரிசைப்படுத்தி பிறகு அதை எழுதி எல்லாத்தையும் சரிபார்க்கணும் அவர் கூற அருகில் வந்து அவரோடு அமர்ந்து கொண்டாள். அது ஏன் இவ்வளவு சலிச்சுக்கிட்டு சொல்றீங்க? ஆமாமா, இதெல்லாம் கணக்கு புள்ள இருக்கிற வரைக்கும் அவர் பார்த்தாரு, அவருக்கு வயசாயிடுச்சுன்னு வேலையை விட்டு போயிட்டாரு. கதிர் வீட்டு பொறுப்பெல்லாம் எடுத்து நாலஞ்சு வருஷம் ஆகுது. தோப்பு துறவு மில்லு பண்ணன்னு எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்கிட்டான். சரி என் வேலையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதுன்னு சந்தோஷப்பட்டா இந்த பையன் எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு என்ன சும்மா ஓய்வெடுக்க வச்சுட்டான். என்னடா இப்படி சும்மா இருக்க வச்சுட்டியேன்னு குறைப்பட்டதுக்காக இந்த கணக்கு புக்கை தூக்கி என் கையில் கொடுத்துட்டு இனிமே கணக்கு வழக்க நீங்களே பார்த்துங்கன்னு சொல்லிட்டான். முதல்ல சும்மா இருக்கிறதுக்கு பரவாயில்லைன்னு தோணுச்சு, இப்போ பார்த்தா இதுவே பெரிய தலை சுத்தா இருக்குது. நமக்கு கண்ணும் சரியாக தெரிய மாட்டேங்குது. சில நேரத்தில் ஒன்றா ஏழான்னு தெரியாமல் ஏதாவது தப்பாக எழுதி போடுறேன், அவ்வளவுதான் பாய ஆடுறான். என்ன பண்ணுறது? அப்பா நீ வேற ஆளை வச்சுக்கப்பா, நான் ஓய்வே எடுத்துக்கிறேன், என்னை விட்டுடுன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு ஆள் தேடிட்டு இருக்கான். கிடைச்ச உடனே அதை தூக்கி போட்டுட்டு அப்படி ஒரு நாட்களையை போட்டுட்டு ராஜா மாதிரி மேற்பார்வை பார்த்துட்டு உட்காந்துருவேன் அவர் கூற, ஏன் இப்போவும் நீங்கள் ராஜா மாதிரி தான் இருக்கீங்க என்று இவள் கூற, அப்பொழுது சரியாக செண்பகம் வெளியே வர, பாத்தியாடி நான் ராஜா மாதிரின்னு பொண்ணு சொல்லுது என்று அவர் முறுக்கிய அடர்ந்த மீசையை மேலும் முறுக்கிவிட்டபடி கூற, ஆமாம் எங்களுக்கும் தெரியும் போங்க என்று வெட்கி முகம் திருப்பினார் மனைவி. அவருடைய வெட்கத்தை பார்த்து அவரும் அகமகிழ, இவளுக்கு இத்தனை இவர்களுக்குள் இத்தனை வயசாகியும் காதலும் பாசமும் இருக்கும் அன்பை நினைத்து முகம் மகிழ்ந்தது. சதா ஆத்தாவை வந்து ஒரு கை பிடிங்களேன், நான் குளிக்க வச்சிடுறேன் என்று அழைக்க, இதோ வரேன் என்று அவர் எழ முயல, நான் வரவா, ஆ மாமா வேலையா இருக்காங்க என்று இவள் கூற இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு, வேணாமா எங்களை தவிர வெளியாளுகளை பார்த்தா சுத்தமாக பிடிக்காதவங்களுக்கு சத்தம் போடுவாங்க. அவர்கள் கூறுவதை ஒப்புக்கொண்டவள், ஆ சரி மாமா நீங்க போங்க என்று புன்னகை முகமாகவே கூறிவிட இருவரும் தலையசைத்துவிட்டு உள்ளே சென்றனர். அவர்கள் உள்ளே சென்றதும் அவள் அங்கு இருந்த பில்களை பார்த்தாள். அதை தேதி வாரியாக அடுக்கி வைக்க துவங்கினாள். பின் அதை அந்த நோட்டிலும் எதிக எழுதி வைக்க துவங்கிவிட்டாள். சிறிது நேரம் கழித்து தன் வேலைகளை முடித்துவிட்டு முத்துபாண்டி அங்கே வர, நான் பார்த்த வேலையை சரியா இருக்கான்னு பார்த்துக்கிறீங்களா என்று அவள் கேட்டாள். அப்படியா என்று அதிசயித்தவன், நீ எழுதியிருக்கியா? அதுக்குள்ளவா எழுதிட்ட என்றவாறே அவைகளை சரிபார்க்க சிறிது நேரத்திலேயே அவைகள் சரியாக இருப்பதை கவனித்தவர் விழிவிரித்து, பரவாயில்ல, சொன்னதிலேயே புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் சரியா எழுதியிருக்கிய என்று வியந்து பாராட்ட புன்னகைத்தவர், என் வேலையே இதுதான், இது இந்த வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் சொல்றீங்களா என்று அவள் ஆர்வமாக வினவ, சரிம்மா இன்னைக்கே கதிக்கிட்ட சொல்றேன் என்றவர் மதிய சாப்பாட்டிற்கு தந்தையும் மகனும் அமரும் பொழுது இந்த பேச்சை துவங்கினார். வேலையா என்று கதில் முதலில் யோசித்தவன் பிறகு விசாரிக்கிறேன்பா என்று கூறினான். நல்லா கணக்கு பார்க்கும் போலப்பா, நான் அரை நாள் எடுத்து செய்கிற வேலையை செத்த நேரத்தில் அழகா போட்டுட்டு என்று வியந்து அவர் பாராட்ட, அப்படியாப்பா, அப்போ சரிப்பா நான் சொல்லி வைக்கிறேன் என்று அவன் முடிக்கும் முன், நல்லா இருக்குது அப்பாரும் பிள்ளையும் பேசுறது என்றபடி தண்ணீர் சொம்பை தூக்கி வந்த செண்பகம் அருகில் வந்தார். இருவரும் நாம ஒன்று தப்பா பேசலையே என்பது போல் அவரை பார்க்க, இவர்கள் சாப்பிடும் நேரம் நீரஜா தன் அறைக்குள் சென்று விடுவாள். அவர்கள் உண்ட பிறகு செண்பகமும் அவளும் இணைந்து உண்பார்கள். அதனால் இந்த பேச்சுவார்த்தை அவளுக்கு எட்டவில்லை. ஏண்டி அந்த புள்ளதான் கேட்டது, அதுதான் அது அப்படித்தான் சொல்லும், அறியாத வீட்டில் இருக்கோமே பாரமாக நினைக்க போறாங்க, ஏதாவது பொழப்ப பார்க்கலான்னு நினச்சி சொல்லியிருக்கோம், நீங்களும் அதுக்கு ஆமா சாமி போடுறதா? ஏண்டி வீட்டில் சும்மா தானே இருக்கும், இப்படி ஏதாவது போனால் தானே அதுக்கும் பொழுது போன மாதிரி இருக்கும், அதுக்குன்னு நம்மளை நம்பி வந்த பிள்ளையா கண்டபடி அனுப்ப முடியுமா?
மகனை ஒரு பார்வை பார்த்தவர் பின் மனைவியிடம் திரும்பி, அது எங்கடி நம்மள நம்பி வந்தது, அப்படியே சுத்திக்கிட்டு இருந்த பிள்ளைய நீ தான் இழுத்து பிடிச்சி வச்சிருக்க என்று கூறி சிரிக்க மகனும் அதில் கலந்து கொண்டான். இருவரையும் சேர்த்து முறைத்தபடி நின்ற செண்பகம் கதிர் புன்னகையை அடக்கிவிட்டு, சரிம்மா கோபம் எதுக்கு, இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, செஞ்சிடலாம் என்று அவன் கூற, உங்க அப்பா பாரு பொறுப்பில்லாம எப்படி பேசுறாருன்னு, பொம்பளை பிள்ளைய பெற்று இருந்தா தெரிஞ்சிருக்கும், ஆம்பளை பிள்ளைய பெற்றதுனால அக்கறை இல்லாம இருந்துறாருல, அதை போல நினச்சிக்கிட்டாரு போல. ஏண்டி நானா வேணான்னு சொன்னேன், நீ தான் பெத்துக்கல, அதுக்கு நான் என்ன பண்றது என்று கூற கதிர் வாயை மூடி சிரிக்க துவங்கிவிட்டான். செண்பகத்தின் முகம் செவ்வானமாய் சிவந்து விட கணவனை பார்த்து முயர்த்தவர், கல்யாண வயசுல புள்ளைய வச்சுக்கிட்டு பேச்சா பாரு உங்க அப்பாக்கு என்று தாடையில் தோள்களை இடித்தவர் மகனை பார்த்து, இந்த கணக்கு புக்கை வச்சுக்கிட்டு உங்க அப்பா உட்கார்ந்தாருன்னா குறைஞ்சது ரெண்டு டீயாவது குடிச்சிட்டு தான் எழுந்திருப்பார். இந்த வேலையே இல்லாம அந்த நீரஜா புள்ள சட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு பேசாம நம்ம கணக்கு வழக்கு வேலையை அதுக்கிட்ட கொடுத்துட்டு அந்த புள்ளையும் சங்கோச்சம் இல்லாம இருக்கும். அவர் கூடி முறிக்க அது சரியென்றே பட்டது இருவருக்கும். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி ஒப்புக்கொண்டார்கள். மாலையே அவளிடம் பேசி சம்மதத்தையும் பெற்றனர். அவளுக்கு மிக்க மகிழ்ச்சி. தனக்காக ஒதுக்கப்பட்ட அறைக்குள் வந்தவள் துள்ளி குதித்தாள். நான்கு நாட்களிலேயே ஊரையும் இங்குள்ள மக்களையும் மிகவும் பிடித்துவிட்டது அவளுக்கு. அவளை முதல் முழுதாகவும் மகிழ விடாமல் ஆதவை பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கமும் இருந்தது. ஆனால் ஆதவும் முழுதாக இல்லை என்றுதான் கூற வேண்டும். அப்படியே ஆதவை உரித்து வைத்தாற்போல் இருக்கும் ஒருவன். உருவம் ஒன்றாக இருந்தாலும் ஆதவின் இடத்தை யாராலும் பிடிக்க முடியாதுதான். மனம் அவனது பிரிவை எண்ணி முழுவதும் சோர்வடையாமல் கொஞ்சம் உயிர்ப்போடன் இருக்கிறது அந்த உருவத்தை மட்டும் பார்த்து. முழுதாக இங்கு அவளால் எவ்வளவு நாட்கள் இழுக்க முடியுமோ தெரியவில்லை. இருந்தும் பாதுகாப்பான இடமும் வேலையும் கிடைத்த பிறகு மற்றதை பற்றி அதிகம் கவலை கொள்ள தேவையில்லை, ஆதவின் பிரிவை தவிர. சிறிது நாட்களுக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு நாள் யாரும் அறியாமல், ஏன் ஆதவே அறியாமல் ஒரு முறை அவரை பார்த்துவிட்டு தன் ஜீவனை மீண்டும் புதுப்பித்துவிட்டு வர வேண்டும் என்று மட்டும் நினைத்து கொண்டாள். தனக்கு ஒரு பாதுகாப்பான இடம் அமைந்துவிட்ட திருப்தியில் தன் போனை எடுத்து முதலில் ஆன் செய்தாள். இதற்கு மேல் அன்னையிடம் மறைக்கக்கூடாது, கூறிவிட வேண்டும் என்று. ஆனால் அவள் ஆன் செய்த அடுத்த நிமிடமே அவளுக்கு கிடைத்தது அவனுடைய தவறிய பல அழைப்புகளும் வாய்ஸ் மெசேஜும் தான். யோசனையோடு அதை பார்த்தவள் அதை ஆன் செய்ய, என்னடி பூச்சாண்டி காட்டுறியா, உன்னை தேடி கண்டு பிடிச்சேன்னு வையி தொலைச்சிடு வேண்டி, ஒழுங்கா மதுரை ஒழுங்கா மரியாதையா வந்து சேரு என்று கோபத்தில் கத்தி இருந்தான். இவளுக்கு சிரிப்பு தான் வந்தது அவன் கூற்றை எண்ணி. தேடி கண்டுபிடிச்சு தொலைச்சிடுவாராம், அதுக்கு தொலைந்தவள் தொலைந்தவளாவே இருந்துட்டு விடுகிறேனே என்று மனதில் கூறிக்கொண்டாலும் அவன் நினைவில் மானம் சோறு உறவே செய்தது.
தான் எதிர்பார்த்த குடும்ப உறவு அவர் மூலம் கிடைக்கப் பெற்றிருந்தால் அது எவ்வளவு பெரிய வரமாக இருக்கும். எதை பற்றியும் கவலை இல்லாமல் அவர் காலடி தடங்களை பின்தொடர்ந்து வாழ்வின் இறுதி நாள் வரை பயணித்திருக்க வேண்டிய நாட்களை இழந்து விட்டோமே என்று ஏக்கம் வாட்டி எடுத்தது. சுய நினைவிற்கு வந்தவள் போனை எதற்கு எடுத்தோம் என்ற நினைவு வர தலையில் தட்டி கொண்டு அன்னைக்கு அழைத்தாள். வழக்கமான நலம் விசாரிப்புகளுக்கு பிறகு தனக்கு அங்கு இருக்க பிடிக்கவில்லை. பிறந்ததிலிருந்து ஒரே ஊரில் தானே இருக்கிறோம், வெளி உலகம் சுற்றி தெரிந்து கொள்வோமே என்று ஏதோ ஒரு தைரியத்தில் கிளம்பியதாகவும் இந்த ஊருக்கு ஏதார்த்தமாக வந்து சேர்ந்ததும் இங்கு தான் நலமாய் இருப்பதாகவும் அவள் கூறி முடிக்க அவர்கள் அங்கு உள்ளவர்களை பற்றியும் கூறி முடித்தார். முதலில் ஆட்சியில் முதலில் அதிர்ந்தவர் இவளை திட்டி பின் அவளை நலமாக இருப்பதாக சொன்னாலும் அதை நம்ப இயலாமல் அங்க யார் இருந்தாலும் சரி அவங்க கையில முதல்ல போனை கொடு என்றார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.